வணக்கம் மக்களே, welcome to keeripulla channel. Muthukumaran ஃபேன்ஸுக்கு அதிர்ச்சியா நான் கீரி ப்ரோ சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு பதட்டத்தை உண்டாக்கிவிட்டா இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால், இதுலேயும் ப்ராங்க் அப்படின்னா இது ப்ராங்க்லாம் இல்லை, ஒரு உண்மையான விஷயம் தான் சொல்ல போகிறேன். ஸோ அதனால் குமரன் ஆர்மிஸ் அண்ட் ஃபேன்ஸ் மறக்காமல் இந்த video 1K likes and 1K comment. இன்னும் வெறும் ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது, வெறும் 30 மினிட்ஸ் தான் இருக்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக அப்லோட் ஆகிறப்ப 11:30 ஆயிரும். ஸோ அதனால் சொல்கிறேன், வெறும் ஆஃப் அன் ஹவர் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் ஓட்டு போய் போட்டிருக்கேன். அதுக்கு தான் மெயினாக அந்த வீடியோவே. ஸோ 1000 லைக் அமௌண்ட் வருதா, ஸோ 1000 ஓட்டும் அப்படியே கன்வே ஆகுங்கிறது தான் என்னோட ஒரு தாட்டு. ஸோ அதனால் மறக்காமல் மிஸ்டு கால் நம்பருக்கு கொடுங்க. அதே மாதிரி ஹாட் ஸ்டாரில் இப்போ க்ளோஸ் ஆயிரும். பட் வந்து மிஸ்டு கால் அப்படிங்கிற ஓட்டு வந்து நாளைக்கு எப்போ ஷூட் ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு ப்ரோமோ வர வரையும் I think இருக்குன்னு நினைக்கிறேன் ஆக்டிவாக. ஸோ அதை நான் என்னங்கிறத காலைல வீடியோவோட கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இப்போ வந்து இது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு டாஸ்க் என்னென்னா, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 5K தாண்டிட்டோம்னா இன்னும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ குமரன் ஃபேன்ஸ் உங்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ. ஸோ மறந்துடாதீங்க, மறந்து விருந்துடாதீங்க. ஸோ ஜஸ்ட் 30 மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதை ரிமைண்ட் பண்ண தான் நான் இந்த வீடியோவை இப்போ வந்து எபிசோடு கூட நான் பார்க்கல, நான் முத்துக்குமரனோட ஏவி பார்த்தேன், ஓகேவா? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு தான் உங்கள்கிட்ட வந்தேன். அண்ட் ஏவி பார்க்கும்போது எனக்கு வந்து லிட்ரலாக கண்ணுலேயும் தண்ணி வரல, பட் உள்ளே அவ்வளோ அவ்வளோ வந்து தண்ணி பொங்கி வந்த மாதிரி இருந்துச்சு ஹார்ட்டுக்குள்ளே. ஸோ அந்த அளவுக்கு நான் அதை லவ் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. ஸோ விசுவலைஸாக இருக்கும் சரி, எடிட்டிங்காக இருக்கட்டும் சரி, அந்த சாங்ஸாக இருக்கட்டும் சரி. பட் இது எப்படி சொல்கிறது, ஒரு நார்மலாக ஓகே ஒரு செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. பட் நம்ம வந்து நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம்ல அந்த அளவுக்கு இல்லைனாலும் பட் ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபைன். எங்கே அது ஆரம்பித்து எங்கே முடிஞ்சாலும் இந்த எண்டில் ஒன்று வந்துச்சு. குமரன் வந்து கத்துறதுலேருந்து ஒரு டக் டக் டக்னு ஒரு 10 பிக்சர் வரும். அதெல்லாம் அல்டிமேட். அந்த ஒரு இடம் கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு. ஸோ எத்தனை பேர் அதை என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணேன். தொரோலி என்ஜாய், வேற மாதிரி இருந்துச்சு, சம்பவமாக இருந்துச்சு. பல பேர் வந்து கதறாங்க டிஎல்ல, ட்விட்டரில், ஐயோ என்ன அப்படி பண்ணிட்டானுங்க, வேறு மாதிரி இருக்குது ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மற்றவங்களுக்குலாம் என்னென்ன ஏவி இருக்குன்னு நம்மளுக்கே தெரியும். ஹேர் ஃப்ளிப், அப்புறம் லவ்வு, அப்புறம் வந்து பின்னாடி பின்னாடி பேசி ஒருத்தன் மட்டும் ஓகே, அதில் அப்படி தான் இருக்கும் ஏவின்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம ஆளோட ஏவி வந்துங்கிறது தரம் செய்கை, அது வந்து பங்கம் அந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு கிராமத்துலேருந்து ஒரு பையன், இப்படிப்பட்ட ஒரு பையன், அழகாக பேசக்கூடிய பையனை ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஒரு எமோஷன்ஸ் உள்ளே கொண்டு போய் யாரெல்லாம் பின்னாடி பேசியிருக்கிறா, அதாவது குமரன் பின்னாடி யாரெல்லாம் பேசியிருக்கிறா அப்படிங்கிறலாம் போட்டு காட்டி குமரனோட எலிவேஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதை பில்டு பண்ணிட்டு வந்தாங்க. அப்புறம் டாஸ்கில் என்னென்ன பண்ணாங்க அவனை, அதுக்கப்புறம் குமரன் என்ன டாக்கில் ஃபேஸ் பண்ணான், என்ன மாதிரியான அட்டாக்ஸை வந்து ஃபேஸ் பண்ணான், அதை எப்படி ரிப்ளை கொடுத்தான், ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி எடுத்து ஒரு விஷயத்தை வந்து முன்னெடுத்து வச்சான் அப்படியெல்லாம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் கட்டாக வந்து கேமர் அப்படிங்கிறத காட்டினா பேசுகிற மட்டும் கிடையாது, அவன் கேமரா, எந்த கேம் இருந்தாலும் பக்காவாக விளாடுவான், அவனோட இன்புட் வந்து 200% இருக்குன்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ட், அதாவது கோ கண்டஸ்டன்ட் எல்லாமே பாராட்டுற விஷயங்கள்லாம் வந்து உள்ளதுக்கு போட்டாங்க. பட் 7 நிமிஷம் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், 7 11 நிமிஷம், sorry if I'm wrong. But அது பத்தலை அப்படின்னு நான் தோணுது. ஏன்னா இது தாண்டி நிறைய இருக்குது, அதெல்லாம் உள்ளே கொண்டு வந்துருக்கலாம். ஜாம் எடிட்ஸ், Deepak பேசுனது. பட் ஓகே, மற்றவங்களோட இது கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கலாம். மேபி ஓட்டு இன்னும் கொஞ்சம் நிறையா வந்துடும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்கன்னு தெரில. And one more thing, Muthu fans, don't worry. நம்ம வந்து ஓட்டில் வந்து எங்கேயோ இருக்கும், நம்மளை கிட்ட கூட எட்டி பார்க்க அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம 55% அஃபிஷியல்னு சொல்லி சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. நான் நார்மலாகவே சொல்கிறேன், நம்ம வந்து ஹியூஜ் ஓட்ஸ் டிஃப்ரென்ஸில் இருக்கும். அது எப்படி ப்ரோ உனக்கு தெரியும்னா, அது எனக்கு தெரியும். அது எப்படிங்கிறத நீங்கள் ஃபினால் அன்றைக்கி பார்ப்பீங்க. பயங்கரமான ஒரு டிஃப்ரென்ஸில் இருக்கும் ஓட்டிங்கில். அதனால் வந்து ஜாலியாக இருங்க. நம்ம தான், நம்ம மட்டும்தான் அப்படிங்கிறது தான் என்னோடய டேக். அது நான் வந்து நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதனால் don't worry Muthukumaran armies and fans. So let celebrate. ரெடியாக இருந்துக்கோங்க. நான் முதல் வீடியோ சொன்ன மாதிரி தான் பட்டாசாக இருக்கட்டும், ஸ்வீட்ஸாக இருக்கட்டும், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. குமரனோட வெற்றி குமரனோட மட்டும் கிடையாது, அது நம்மளோடது. நம்மள மாதிரி தான் குமரன், குமரன் மாதிரி தான் நம்ம. ஸோ அவனை மாதிரி இருக்கிற எல்லோருக்கும் இந்த ஒரு வெற்றி ஒரு சமர்ப்பணமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நான் அதை பிலீவ் பண்ணுறேன். நீங்கள் அப்படி பிலீவ் பண்ணிங்கன்னா அந்த கமெண்ட்டை வந்து நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. I think 4600 கிட்ட வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். உங்களால் நினச்சா, உங்களால் முடிஞ்சால் அதை 5Kவாக நான் விடிஞ்சு பார்க்கறதுக்குள்ளே அதை மாற்ற முடியும் நான் நம்புகிறேன். ஏன்னா அது நீங்கள் ஷேர் பண்ணுறதா இருக்குது வீடியோவை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதுவும் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். நாளை 2 நாட்களும் வந்து பயங்கரமாக வீடியோ லைவ் வீடியோ லைவ்னு வரப்போகுது. So stay tune with keeripulla channel. Morning ஒரு பயங்கரமான அப்டேட் இருக்குது, அதில் உங்களை மீட் பண்ணுறேன். இதை உங்களுக்கு விடைபெறுது உங்களுக்கு keeripulla. Tata, bye, see you again.